ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் நம்முடைய ஆசீர்வாதத்தினால் உலகத்தை குணப்படுத்துவோம் என்கிற தலைப்பின் மூன்றாம் பாகத்தை பார்க்கலாம். பிறருக்காக நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவது என்பது நாளின் எந்த நேரத்திலும் நாம் செய்யக்கூடிய ஒன்று. நாம் பிஸியாக இருக்கும்போது எப்படி இதை செய்வது? நடுவில் நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம் அல்லது ஒரு சில நிமிடங்களுக்கு இடைவெளி எடுத்துக்கொள்ளலாம். இது உலகத்திற்கான நம்முடைய பொறுப்பாகும். கடினமான சூழ்நிலைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நேரமும் வரும் என்பது நமக்கு தெரியும். இன்று நாம் பிறரை துக்கத்திலும் வேதனையிலும் பார்க்கிறோம். நாளை நாமும் கூட அதை அனுபவம் செய்ய வேண்டி இருக்கலாம். எனவே உலகின் ஏதோ ஒரு மூலையில் ஏற்படும் நெருக்கடிக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்று நாம் ஒருபோதும் நினைக்கக்கூடாது. ஆனால் அவர்கள் என்னுடைய சகோதரர்கள், மேலும் சகோதரிகள், அவர்களுக்கு என்னுடைய உதவி தேவைப்படும் என்று தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். நாம் உலகின் ஒவ்வொரு இடத்திற்கும் தினமும் செல்ல முடியாது. ஆனால் அவர்களுக்காக தியானம் செய்து அவர்களுடைய துன்பங்களிலிருந்து நிவாரணம் அளிப்பதற்காக ஒரு சில நிமிடங்களை நாம் கொடுக்கலாம். எனவே கருணையின் பெருங்கடலான இறைவனின் கருணையுள்ள குழந்தைகளாக உலகின் முக்கியமான தீர்வு தேவைப்படும் ஒரு பிரச்சனையை நாம் தேர்வு செய்யலாம். பின்னர் சில நாட்களுக்கு அமைதி, அன்பு, மகிழ்ச்சி மற்றும் சக்தி நிறைந்த நமது ஆசீர்வாதங்களின் ஆற்றலை உலகின் அந்த பகுதிக்கு அல்லது அந்த மக்கள் குழுவிற்கு தியானம் செய்வதன் மூலம் அனுப்பலாம். இதை ஒரு தனிநபராகவோ அல்லது நண்பர்கள் குழுவாகவோ அல்லது உங்கள் குடும்பம் அல்லது அலுவலகத்தில் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடனோ செய்யலாம். இத்தகைய எதிர்மறையான சூழலில் மக்களுக்கு உதவுவது நமது ஆசீர்வாதங்கள் மட்டுமே. ஆசீர்வாதங்கள் மக்களின் துக்கமுள்ள இதயங்களை குணப்படுத்தும். குறிப்பாக நம்மில் பலர் ஒரே மாதிரியான எண்ணங்களை உருவாக்கும் போது அது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் அவர்களுக்கு நிவாரணம், உதவி மற்றும் ஆதரவை வழங்குவதிலும் அற்புதங்களை செய்யும் இத்தகைய குழு முயற்சிகள் நமக்கு தேவை. Brahma குமாரிகள் அமைப்பில் மாதத்தின் ஒவ்வொரு மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையும் குறிப்பாக உலகிற்கு ஆசீர்வாதங்கள் அல்லது நேர்மறை அதிர்வலைகளை பரப்புவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. Brahma குமாரிகள் அமைப்பின் அனைத்து உறுப்பினர்களும் உலக நன்மைக்காக உலகம் முழுவதும் மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை தியானம் செய்வார்கள்.
இது உலக தியான நேரம் என்று அழைக்கப்படுகிறது. ஓம் சாந்தி.